கல்யாணங்கிறான், ஊரை வளைச்சு பந்தல் போடுறான், சீரியல் லைட் போடுறான், இளையராஜா கச்சேரி வைக்கிறான், விந்து கோஷை விட்டு டான்ஸ் ஆட விடுறான், இதெல்லாம் இதெல்லாம் வந்து டிவிஎஸ் கச்சேரின்னு வைக்கிறான், குரங்கு வச்சு டான்ஸ் போடுறான். யாரு? கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்? இப்படிலாம் செய்யலாமாடா? இப்படிலாம் நபிகள் நாயகம் சொன்னாங்களா? உன் திமிரு பணம் இருக்கனால திமுறை காட்டிய எத்தனை ஏழைப்பாளைகள் இருக்கு, அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா? உன்னைய பார்த்துக்கிட்டு கடன் வாங்கி ஆடம்பரம் பண்ணுது, உன்னைய பார்த்துட்டு கடன் வாங்கிட்டு மண்டபத்தை பிடிக்குது, உன்னைய பார்த்துட்டு வீடு வாசலை வித்துட்டு கல்யாணம் பண்ணுது. ஒரு சமூக பொறுப்புணர்வு உனக்கு வேணாமா என்று நாங்கள் சொன்னால் அவர்களுக்கு நஞ்சு மாதிரி இருக்கிறது. ஏன்? அவங்களுக்கு நபிகள் நாயகத்தை பிடிக்காது. யாருக்கு? எங்களுக்கு எதிராக புகார் செய்கிற மக்களுக்கு அல்லாவையும் பிடிக்காது. ஏன்? அல்லாஹ் ஒழுங்கா நடக்க சொல்றான், இவங்களுக்கு பிடிக்காது. அல்லாஹ்வுடைய ரசூலையும் பிடிக்காது. ஏன்? அவங்க சிக்கனமா கல்யாணம் பண்ண சொல்றாங்க, அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. புரியுத விவரம்? அதனாலதான் பாக்குறாங்க, ஆகா நம்ம இதை கல்யாணத்தை பெருசா நடத்த பெருமை நாலு பேர் பாராட்டுவான்னு நினைக்கிறோம், இவங்க மேடை போட்டு கிழிக்கிறாங்களே. விஷயம் விளங்குதா? ஓ, எதுக்காக நீ பெருசா நடத்துறாங்க? பெருசா கல்யாணம் பண்றது எதுக்குங்க? ஊர்ல நாலு பேர் டீக்கர்ல பேசிக்கிடுவான், கல்யாணம் இதான் கல்யாணம், கல்யாணம் எப்படி கல்யாணம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு கல்யாணம் பண்ணாங்களா? நம்ம என்ன செய்யறோம்? கேவலம் காரி துப்புடா மூஞ்சிலங்கிறோம். இதுல ஒரு கல்யாணமாடா, ஒரு முஸ்லீம் கல்யாணம் இப்படியான நடக்கிறதுன்னு சொல்லி அவன் எதை கௌரவம் நினைக்கிறானோ அதுல நாங்கள் காரி உமிழ்வோம். ஏன்? எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கல்யாணம் ஆடம்பரம் பண்ணக்கூடாது என்று தடை செய்திருக்கிறார்கள். அப்ப புரியுதா உங்களுக்கு? நம்ம ரெண்டு சொல்றோம், அவங்களுக்கு அந்த ரெண்டும் பிடிக்காது. எது பிடிக்காது? அல்லாவும் பிடிக்காது, அல்லாஹ்வுடைய ரசூலும் தூதரும் அவர்களுக்கு பிடிக்காது. இது கல்யாணத்துல உள்ள காட்சி. புரிஞ்சுல? அடுத்து என்ன? இவர்கள் செய்யற ஒவ்வொரு செயலையும் பாருங்களேன். ஒரு வீட்டுல நல்லது கெட்டது நடக்கும். ஒருத்தர் மூத்தா இறந்து போயிருவாரு, குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டியிருக்கும், அல்லது பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துடும், பையனுக்கு சுண்ணத்து பண்ண வேண்டியிருக்கும், அல்ல ஒரு ஆள் மண்டையை போட்டுருவாரு. இப்படியான காரியங்கள் ஏதாவது நடக்குதுன்னு வைங்களேன். இதெல்லாம் நடந்தா இதை எப்படி நடத்தணும்னு Quran ல வழிகாட்டுதல் இருக்குது. இதை எப்படி நடத்த வேண்டும் என்று நபிகள் நாயகம் காட்டி இருக்கிறாங்க. அது இவங்களுக்கு பிடிக்காது. எது பிடிக்காது? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் Quran லயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொன்மொழிகள்லையும் இதுக்கெல்லாம் வழிகாட்டுதல் இருக்கு. என்ன வழிகாட்டுதல்? உனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சா, குழந்தைக்கு பேர் வைக்கணும். குழந்தைக்கு என்ன செய்யணும்? பேர் வைக்கணும். பேர் வைக்கிறதுக்கு Islam த்துல என்ன? ஒண்ணுமே இல்ல. பேரை சொல்லி கூப்பிடுறதுதான். பேர் வைக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டியது இல்ல, அதுக்கு ஐயரை கூப்பிட வேண்டியது இல்ல, அசரத்து வர வேண்டியது இல்ல, முத்தவல்லியை கூப்பிட வேண்டியது இல்ல, அதுக்கு விருந்து கொடுக்க வேண்டியது இல்ல, அதுக்கு பத்திரிக்கை அடிக்க வேண்டியது இல்ல, அது ஒரு பங்கன் ஆக்க வேண்டியது இல்ல. நம்ம பெத்த பிள்ளைக்கு நம்மளே பேரை வைத்துக் கொள்ளலாம். Islam சொல்கிறது, உன் பிள்ளைக்கு பேர் வைக்கிறது நீயே வச்சுக்க. எப்படி வச்சுக்கிறேன்னு Quran ஐ எடுத்து பாருங்க.
Quran ல ஈசா நபி நமக்கெல்லாம் தெரியும், இயேசுநாதர்ங்கிறாங்கல்ல, அந்த ஈசா நபியுடைய தாயார் யாரு? மரியம். அவங்க மேரின்னு சொல்லுவாங்க கிறிஸ்தவர்கள், நம்ம மரியம்னு சொல்லுவோம். இந்த மரியம் அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த அம்மா அவங்க தாய் வயிற்றுல இருக்கிறாங்க. தாய் வயிற்றுல இருந்த உடனே அந்த அம்மா மரியமுடைய அம்மா வந்து மரியமை பெற்றெடுக்கிறாங்க. யார் பெற்றெடுக்கிறா? அம்மா பெற்றெடுக்கிறாங்க. பெற்று எடுத்த உடனே அல்லாஹ்விடத்துல ஒரு பிரார்த்தனை செய்யறாங்க. எப்படி? இறைவா, ஒரு ஆம்பளை பிள்ளை பெறணும்னு நான் நினைச்சேன், பொம்பளை பிள்ளைய கொடுத்துட்ட பரவாயில்லை, இன்னி சம்மை துஹா மரியம், என் மகளுக்கு நான் மரியம் என்று பெயர் சூட்டிவிட்டேன், சைத்தானை விட்டு இந்த குழந்தையை நான் பாதுகாப்பு தேடுகிறேன், இந்த குழந்தையை சைத்தான் தீண்டாம இறைவா நீ பாதுகாத்துக்க, இன்னி உஈதுஹா பிக்க வ துர்ரியத்தஹா மின ஷைத்தான் ரஜீம், சைத்தான்ட்ட இருந்து இந்த பிள்ளைக்கு நீ பாதுகாப்பு கொடு இறைவா அப்படின்னு சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பேர் வச்சுட்டாங்க. இது Quran ல எல்லாம் சொல்லி காட்டுறான். பொம்பளை பேர் வைக்கலாம்னு விளங்குதா இல்லையா? இதுல பெத்த தாய் யாருக்கு பேர் வைக்கலாம்? புள்ளைக்கு பேர் வைக்க வைக்கிறேன்னா என்ன, எங்க எடுத்துக்கணும் வைக்கணுமா? இதுதான் பேர் வைக்கிறது. எப்படி? இறைவா என் மகளுக்கு பாத்திமா என்று பெயர் வைத்து விட்டேன், இறைவா என் மகனுக்கு இஸ்மாயில் என்று பெயர் வைத்து விட்டேன், முடிஞ்சு வச்சு அவ்வளவுதான். இந்த குழந்தையை நல்ல குழந்தை ஆக்கு இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே ஒரு துவா செய்து விட்டு பேர் வச்சுட்டு இந்த அல்லாட்ட ரிஜிஸ்டர் பண்ணணும், அவ்வளவுதான். பேர் வைக்கிறதுக்கு எங்க பண்ணணும்? பஞ்சாயத்து போர்டுல ரிஜிஸ்டர் பண்றதுக்கு முன்னாடி எங்க பண்ணிக்கிறேன்னு, இறைவா என் பிள்ளைக்கு இப்ராஹிம் பேரு பண்ணிக்க, ரெக்கார்ட் பண்ணிக்க, அவ்வளவுதான். அல்லாட்ட ரிஜிஸ்டர் அவங்க பண்ணிக்கிறணும். பெத்தவங்க ஒரு அம்மா கூட பண்ணலாம், அத்தா கூட பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணிக்கொள்ளலாம். இது Quran ல இருக்கா இல்லையா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் உடைய அம்மா வந்து அவங்களுக்கு பேர் வச்சாங்கன்னு அல்லாஹ் Quran ல சொல்றான். எதுக்கு சொல்றான்? இந்த காதுல கேட்டு இந்த காதுல விடுறதுக்கா? எதுக்கு இது அல்லாஹ் சொல்றான்? நீ என்ன அப்படி பண்றான்னு சொல்றான். எதுக்காக வேண்டி அல்லாஹ் Quran ல இதை சொல்லி தர்றான்? அந்த பேர் வச்சது பெரிய முக்கியமான மேட்டரா? இது அல்லாஹ் சொல்லி தர்றான் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? Quran லயே அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த Quran இல் முன்னோர்களுடைய வரலாறை சொல்லி இருக்கிறோமே, அதுல இப்ரத்தன் லிஉலில் அப்சார், அறிவுடைய மக்களுக்கு பாடம் இருக்கிறது, அறிவுடைய மக்களுக்கு படிப்பினை இருக்கிறது, படிப்பினைக்குத்தான் இந்த வரலாறு. அப்ப முந்தி நடந்த ஒரு வரலாற்றை எல்லாம் எடுத்துக்காட்டி இப்படி எல்லாம் பண்ணிருக்கிறாங்களே, அந்த மாதிரி நீங்களும் பண்ணிருங்க. இவங்க என்ன பண்றாங்க? பேர் வைக்கணும்னு உடனே அசர்த்து, யாரு மத குரு வரணும், நீங்க வந்து பிள்ளைக்கு பேர் வச்சுட்டு போங்க. அவர் வைக்குவார் பேரை, இனிமே எங்க இருந்து இமயமலையிலிருந்து எடுத்துட்டு வந்து வச்சு வர்றாரு. அவர் பேர் வச்சு வர்றாரா? அவர் வந்தா பத்தாதான், அதுக்கு பங்கன். சில ஊர்கள்ல பேர் வைக்கிறதுலாம் பத்திரிக்கை அடிப்பானுவ. பேர் வைக்கிறதுக்கு கல்யாணத்துக்கு அடிக்கிற மாதிரி இன்விடேஷன்லாம் அடிப்பான். இன்விடேஷன் அடிச்சு முத்தவள்ளியை கூப்பிட்டு சொந்த பந்தங்களை எல்லாம் கூப்பிட்டு அதுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் வசதிக்கு தகுந்தவாறு. எங்க ஊர்ல ஒருத்தன் பேர் வச்சான், இங்க ஒரு பெரிய சினிமா நடிகர்கள் எல்லாம் கொண்டு வந்து பெரிய பெரிய கட்சி சினிமா இசையமைப்பாளர்லாம் கூட்டிட்டு வந்து கங்கை அமரன் அப்படின்னு பெரிய பயங்கரம், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணாங்க. எங்க ஊர்ல நான் பார்த்தேன். எதுக்கு? புள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அளவுக்கெல்லாம் செலவு பண்ற காட்சியை பாக்குறோம். இது பிடிக்குமா இவங்களுக்கு? இந்த Quran பிடிக்குமா? என்னடா நாங்க பேர் வைக்கிறதுக்கு இந்த ஊரே கதிகலங்கள் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நீ வந்துகிட்டு எங்களே பேர் வைக்க சொல்றியா? எங்க பண திமிர எங்க கொண்டு காட்டுறது? எங்களுடைய கௌரவத்தை எப்படி நாங்க பறைசாற்றுறது? எங்களை நாலு பேர் மதிக்கிற மாதிரி எப்படி நடக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பேர் வைக்கிறதுக்காக வேண்டி பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை பாழாக்கி கொண்டிருக்கிறான். இவனுக்கு எப்படி Quran பிடிக்கும்? நாங்க ரெண்டுன்னு சொல்றோம்ல, இந்த ரெண்டு அவனுக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்க? டாபிக்க நான் மாத்தி பேசல, இப்ப இதான் பேசணும். உனக்கு இந்த ரெண்டு பிடிக்கல, அதான் காரணம். மேட்ராதான் உனக்கு Quran தான் பிடிக்கவே பிடிக்காது, உனக்கு நபிகள் நாயகம் பிடிக்கவே பிடிக்காது. காரணம் என்ன? சும்மா சொல்லிக்கிருவ, பேருக்கு அல்லான்னு சொல்லுவ, பேருக்கு நபிகள் நாயகம் சொல்லுவ. அல்லாவையும் நபிகள் நாயகத்தையும் நிஜமாக நீ மதித்தால் என்ன பண்ணணும்? Quran ல உள்ளதை உன் வாழ்க்கையில கடைபிடிக்கணும், நபிகள் நாயகம் சொன்னதை உன் வாழ்க்கையில கடைபிடிக்கணும். இப்ப செய்யறானா பேர் வைக்கிறது, இதுக்கு என்ன செய்யணும்? அவர் அஜர்த்து வருவார். அஜர்த்து வந்து அவர் ஒரு பயங்கரமான துவா செஞ்சாதான் நம்ம புள்ளைக்கு என்ன செய்யும், நல்லா இருக்கும். நான் கேட்கிறேன், இந்த அஜர்த்து வர்றாருல மத குரு, இவர் துவா செய்யறாருல, உன் புள்ள நல்லா இருக்குன்னு அவருக்கு என்ன, அவருக்கு அவரா பெத்தாரு? உன் புள்ள நல்லா இருக்குன்னு அவருக்கு எப்படி அக்கறை வரும்? ஒரு தாய்க்கு அவ புள்ளையுடைய முக்கியத்துவம் தெரியும், நம்ம புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளத்துல இருந்து அந்த தாய் பிரார்த்தனை செய்வாள். ஒரு தகப்பனுக்கு தெரியும் தான் புள்ள நல்லா இருக்கணும். இறைவா என் பிள்ளையை இஸ்மாயில் நான் வைத்து விட்டேன், இஸ்மாயில் நபியை போல நல்லவனாக வாழ செய்து சொன்னால் அந்த துவா எங்க இருந்து வரும்? இங்கே இருந்து வரும், கல்வில இருந்து வரும், இதயத்திலிருந்து வரும். காசுக்கு ஆளை கொண்டு வந்து நீ செஞ்சா அது வாயிலிருந்து வரும். எப்படி வரும் பாப்பான். பணக்காரன் விடுனா பேர் வைக்கிறதுக்கு அரை மணி நேரம் எடுப்பான், ஏழை விடுனா மூணு நிமிஷத்துல பேர் வச்சிருவான். பாக்குறீங்களா இல்லையா? ஏழை வீட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு வந்தா பேர் வைக்கிறதுக்கு டைம் எவ்வளவு? சின்னதா ரெண்டு வார்த்தையை சொல்லி பேர் வச்சிருவான். பணக்கார வீட்டு வைக்கிற ஐநூறு ரூபாய் கிடைக்கும் வைங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் கவர்ல போட்டு கொடுப்பாருன்னு வைங்க, அந்த வீட்டுல போய் எப்படி பேர் வைப்பாரு? பெருசா வைப்பாரு. ரொம்ப நேரம் ஓதி பயங்கரமா துவாவெல்லாம் செஞ்சு அப்படியே ராகம்லாம் போட்டு ஒரு ஆக்ஷன் எல்லாம் பண்ணி, இதெல்லாம் என்ன, இது யாரை ஏமாத்த பாக்குற நீ? இந்த புள்ள நல்லா இருக்கணும் உனக்கு என்ன? அப்படி பாப்ப வீட்டெல்லாம் பாப்பான், பெரிய கூட இருக்கு, சாப்பிட்டா முடிஞ்சா காசை குறைச்சு போடுவாங்களே, கொஞ்சம் நீட்னா காசு ரொம்ப கிடைக்குமே, அதுக்கு தானே நீ வைக்கிற. அப்ப சிந்திச்சு பார்க்கணும், இவனுக்கு எப்படி பிடிக்கும்? இவங்க தான் கிளப்பி விடுறது. யாரு இந்த மாதிரி உத்தவழி எல்லாம் போய் மனு கொடுக்குறான்னு சொன்னா அவனை உசுப்பு விடுற ஆளுங்க யாரு? இந்த கூட்டம். இந்த மார்க்கத்தை வைத்து பொழப்பு நடத்தக்கூடிய கூட்டம். நபிகள் நாயகத்தினுடைய போதனை பிடிக்காது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ்வை அஞ்சுகிற உள்ளத்திலிருந்துதான் எதையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்.